வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்தில் நம்ம கையில் வந்திருக்க இந்த அப்பார்ட்மெண்ட்டு மொத்தமே நாலே வீடு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு, செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு. இதில் இருக்கிற பெரிய ப்ளஸ் என்னென்னா கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இது இருக்கிறது சதாசிவ நகர் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் பேக் சைடில் இருக்குது. மெயினாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. இதில் இருக்கிற பெரிய ப்ளஸ் என்னென்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு, யூடிஎஸ் எழுநூற்றி எண்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியமான லொக்கேஷனும், ஒரு பதிமூணு வருஷம் ஓல்டு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பால்கனி இருக்குங்க. கிச்சனில் ஒரு பால்கனி, பெட்ரூமில் இருக்கிற ரெண்டு பெட்ரூம்லேயும் ஒரு ஒரு பால்கனி, ஹாலில் ஒரு பால்கனி, அப்போ நாலு பால்கனி இருக்குங்க. எல்லா பெட்ரூம்லேயும் பால்கனி இருக்குது அப்படின்னா இந்த வீடு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல வெளிச்சம், நல்ல காற்று வசதியோட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த த்ரீ பிஹெச்கே. ஸோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு த்ரீ பிஹெச்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான்ல இருந்தீங்க அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய வீடு தான் சேலுக்கு போட்டிருந்தோம், அது இமீடியட்டாக சேல்ஸ் ஆகிடுச்சு. பட் அதே மாதிரி அந்த வீடு பார்த்து நிறைய பேர் எனக்கு கால் பண்ணிட்டு இருந்தீங்க, பட் என்கிட்ட அது இல்லை. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான், ரொம்ப பெரிய வீடு உங்களுக்கு, நல்ல பால்கனியெல்லாம் பெரிய பெரிய பால்கனிஸ் இருக்குது. சர்வீஸ் பால்கனிலேருந்து எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த த்ரீ பிஹெச்கே. யாருக்காவது வேணும்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. இது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, லிஃப்ட்டு கிடையாது உங்களுக்கு, கார் பார்க்கிங் இருக்குது. மெயினாக வந்து இங்கே தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே ட்ரைனேஜ் வசதியிலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு சூப்பர் லொக்கேஷன் இது. பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணாமல் உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு செவன்ட்டி லேக்ஸ் கோட் பண்ணுறாரு, ஒரு மைல்டு நெகோஷியபிலிட்டி இருக்கும். பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடு டெஃபினட்டாக பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா லிஃப்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுனால யாராக இருந்தாலும் உடனே வாங்கிடுவாங்க. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க இந்த மாதிரி பெரிய வீடு வேணும். காரணம் என்ன அப்படின்னா அவர் சொல்கிற பட்ஜெட்டுக்கும் இந்த ஏரியாவில் போகிற யூடிஎஸ்மே கிட்டத்தட்ட உங்களுக்கு யூடிஎஸோட காஸ்ட்டுக்கு தான் அவர் இந்த வீடை விற்கிறாரு. ஏன்னா வீடுக்கு எந்த விதமான சார்ஜும் கிடையாது. ஆல்மோஸ்ட் பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. பட் யூடிஎஸ்ஸே வந்து இதில் நல்ல யூடிஎஸ் இருக்கிறதுனால நல்லா பக்கா வாஸ்துப்படி ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் நீங்கள் பண்ணிக்க வேண்டியிருக்கும். அதாவது மாடலர் கிச்சன், வுட் ஒர்க்கு இது மட்டும் நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த வீடு வேற லெவலில் இருக்கும். இதே ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் சம்திங்கில் நீங்கள் வெளியில் எங்கே வாங்கினாலும் ஒன்றரை கோடி ரூபா பட்ஜெட்டு கம்மி வீடே கிடையாதுங்க. அதே மாதிரி இத்தனை பால்கனிலாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எல்லா பக்கமும் பால்கனி தான், எல்லா பெட்ரூம்லேயும் பால்கனி இருக்குது, திரும்புகிற பக்கம்லாம் பால்கனி இருக்குது. நல்லா